இங்கிலாந்துல ஒரு தம்பதி அவங்களோட வீட்டை புதுப்பிக்க முயற்சி பண்ணப்போ அவங்க வீட்டுல பதினேழாவது நூற்றாண்டை சேர்ந்த மிகப்பெரிய தங்க புதையலே கிடைச்சிருக்கு. இந்த சுவாரஸ்யமான சம்பவம் எங்க நடந்திருக்கு, எப்ப நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, தெற்கு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு தம்பதி அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்க கிச்சனை புதுப்பிக்கிறப்போ பதினேழாவது நூற்றாண்டை சேர்ந்த ஆயிரத்துக்கும் அதிகமான தங்க நாணயங்களை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அப்படியே பிளாஷ்பேக் போய் பார்த்தோம்னா, பழங்காலத்துல நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேற நாட்டுக்காரங்க படையெடுத்து வர்றப்போ மக்கள்லாம் அவங்க சேர்த்து வச்சிருந்த தங்கம் இல்ல ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள் எல்லாம் அப்படியே எடுத்துட்டு போய் பூமிக்கடியில புதைச்சு வைக்கிறது வழக்கமா இருந்துச்சு. முக்கியமா இந்த காரணத்தாலேயே நம்ம வீட்டை புதுப்பிக்கிறப்போ இல்ல கிணறு வேற தேவைகளுக்காக பூமியை தோண்டும் போது நம்ம முன்னோர்கள் புதைச்சு வச்ச நிறைய காஸ்ட்லியான பொருட்கள்லாம் கிடைக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரிதாங்க இங்கிலாந்துல பதினேழாவது நூற்றாண்டுல பூமிக்கடியில தங்கம் வெள்ளி காசுகள் எல்லாம் புதைச்சு வச்சிருக்காங்க. ஆனா அந்த தங்க காசுகளை இப்போ கண்டுபிடிச்சு எடுத்திருக்கிறது தான் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. தெற்கு இங்கிலாந்தை சேர்ந்த ராபர்ட் ஃபூக்ஸ் பெட்டி அப்படின்ற தம்பதி தான் இந்த தங்க நாணயங்களை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. ஆமாங்க, இந்த தம்பதி இவங்களோட நானூறு வருஷ பழமையான வீட்டை புதுப்பிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்களும் அந்த வீட்டை புதுப்பிக்கலான்னு அதுக்கான வேலையில இறங்கியிருக்காங்க. அந்த வீட்டுல இருக்க கிச்சனை தோண்டும் போது திடீர்னு டொங்குன்னு ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. என்ன வித்தியாசமா சத்தம் கேக்குது, அப்படி பூமிக்கடியில என்னதான் இருக்குன்னு இவங்க தோண்டி பார்த்தப்போ இவங்களுக்கே இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற விதத்துல ஒரு பொருள் தட்டுப்பட்டிருக்கு. சரி, அப்படி அதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு உடைச்சு பாத்திரலான்னு அதை உடைச்சு பார்த்த ராபர்ட் ஃபூக்ஸும் பெட்டியும் அதை பார்த்துட்டு ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நின்றுருக்காங்க. ஆமாங்க, அதுக்கான காரணம் என்னன்னா, அதுக்குள்ள Elizabeth one, Charles one, Philip, மேரின்னு வேற வேற ஆட்சி காலத்தை சேர்ந்த தங்க வெள்ளி நாணயங்கள்லாம் அதுக்குள்ள இருந்திருக்கு. இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த நாணயங்கள்லாம் ஒன்னு ரெண்டு இல்லைங்க, ஆயிரத்துக்கும் அதிகமான நாணயங்கள் அதுக்குள்ள இருந்திருக்கு. ஒரு பக்கம் இந்த காயின்ஸை பார்த்த உடனே அதிர்ச்சியில உறைஞ்சு போன ஃபூக்ஸ் பெட்டி தம்பதி உடனே உள்ளூர் அதிகாரிகளுக்கெல்லாம் தகவல் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து உடனே அங்க வந்த அதிகாரிகள்லாம் அந்த கலை பொருட்களை பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்துக்கு சுத்தம் செஞ்சு அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அதே நேரத்துல இது பத்தி ஃபூக்ஸோட ஒய்ஃப் பெட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட ஹஸ்பண்ட் வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைச்சு வீட்டோட கிச்சனை ஆழப்படுத்தினாரு. அப்போதான் எங்களுக்கு இந்த காயின்ஸ்லாம் கிடைச்சது. இந்த gold காயின்ஸோட சேர்த்து இன்னும் கூட ஏதாவது கிடைக்குமான்ற ஆர்வத்துல அவர் இன்னும் அந்த இடத்த விட்டே நகரல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுல நமக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க கண்டுபிடிச்சு எடுத்த அந்த நாணயங்களோட மதிப்பு அறுபத்தஞ்சாயிரம் டாலர். அதாவது இந்திய மதிப்புல சொல்லணும்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபான்னு சொல்லப்படுது.